DWAR தோழர்களுக்கு வணக்கம். போன வீடியோவில் தமிழ்நாட்டில் neet தேர்வு என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது, அது யார் யாருக்கெல்லாம் எதிராக இருக்கிறது, ஏழைகளுக்கு, ஆண் பெண் என்கிற பாகுபாடு வருகிற போது பெண்களுக்கு, மலைவாழ் மற்றும் கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு இன்இக்வாலிட்டி எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது எதிராக இருக்கிறது அப்படிங்கிறதையும், neet வேண்டும்னு சொல்லக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய அந்த குவாலிட்டி, அது லஞ்சத்தை ஒழிச்சது, அதே போல் அது ஈக்குவாலிட்டியை உறுதி பண்ணது, அது வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு 4 முக்கியமான ஆர்குமெண்ட்டையும், அது பொய், எப்படி பொய்யான ஆர்குமெண்ட், அது உண்மையிலேயே எப்படி வந்து லஞ்சத்தை ஊக்கப்படுத்தியது, எப்படி குவாலிட்டியை கெடுத்தது, எப்படி அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக இருந்தது, எப்படி ஈக்குவாலிட்டியை அளித்தது அப்படிங்கிறத டேட்டாவோட அல்லது அதனுடைய பின்புலத்தோட நாம் பார்த்தோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் neet யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது, neet விலக்கு கோரிக்கையை வந்து திமுக முன்வச்சு வருகிற நிலையில் அதனுடைய ப்ராமிஸ்லேருந்து அது தவறிவிட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் neet தேர்வு எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? 2010ஆம் ஆண்டு neet தொடர்பான ஒரு அறிவிப்பை வந்து அன்னைக்கு இருந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா வெளியிடுறாங்க. அந்த 2010ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த அறிவிப்பானை இந்தியா முழுக்க எல்லா மாநிலமும் neet தேர்வை அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு வலியுறுத்துகிறது. அப்போது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருந்த திமுக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து அந்த எம்சிஐனுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு தடை கேட்கிறது. அதன் அடிப்படையில் 2012ஆம் ஆண்டு, அதாவது 10ஆம் ஆண்டு தொடர்ந்த வழக்கு 12ஆம் ஆண்டில் தீர்ப்பாகும் பொழுது 2012 ஜனவரி மாதத்தில் எம்சிஐனுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு தடை போடப்படுகிறது. எதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் அந்த தடை போடப்பட்டது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே 2006-11 அந்த 5 ஆண்டுகளில் நமக்கு ஒரு 30 ஆண்டுகளாக பழக்கத்தில் இருந்த தமிழ்நாடு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இன்ஜினியரிங்க்கும் மெடிக்கல் காலேஜுக்கும் இருந்த அந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை ஒழித்து தமிழ்நாட்டில் சட்டம் போட்டு அதை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று அதை சட்டபூர்வமாக வேலிடேட் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் அதை சேலஞ்ச் பண்ணி போடப்பட்ட வழக்குகளை நம்ம வந்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டினுடைய நுழைவுத் தேர்வு ரத்து சட்டம் செல்லும் அப்படிங்கிறத உறுதி செய்து வைத்திருக்கிறோம். அப்போ அந்த தமிழ்நாடு நுழைவுத் தேர்வு ரத்து சட்டம் அமலில் இருக்கிற போது neet தேர்வை தமிழ்நாட்டில் திணிக்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் அன்னைக்கு 2010ஆம் ஆண்டு போடப்பட்ட நோட்டிஃபிகேஷனுக்கு தமிழ்நாட்டில் தடை போட்டது. இது ஒன்று. அடுத்தது 2013ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் எல்லா இந்தியா முழுக்க ஒரு neet தேர்வு நடந்தது. ஆனால் 2012ஆம் ஆண்டு போடப்பட்ட நோட்டிஃபிகேஷனையும் தமிழ்நாடு அரசு சென்னை ஹைகோர்ட்டில் போட்ட வழக்கு, அதே போல் கர்நாடகாவில் போடப்பட்ட வழக்கு, இந்தியா முழுக்க போடப்பட்ட வழக்குகள், வேலூர் சிஎம்சியுடைய வழக்கு, இப்படி ஒரு 115 வழக்குகளை எல்லா மாநிலங்கள்லையும் நடத்துவது கஷ்டமாக இருக்குது, அதை உச்சநீதிமன்றம் விசாரிக்கணும்னு எம்சிஐ கோரிக்கை வைத்ததை எடுத்து எல்லா வழக்குகளும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போணுச்சு. அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன போது 2013ஆம் ஆண்டு ஜஸ்டிஸ் அல்தமர் கஃபீல் தலைமையில் ஒரு வழக்கு தீர்ப்பானுச்சு. அதில் வந்து 2 நீதிபதிகள் neet தேர்வு செல்லாது, அதை மாநிலங்கள் மீது திணிக்கக்கூடாது, அதை கட்டாய தேர்வாக மாற்றக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாங்க. அந்த சமயத்தில் தவே என்கிற ஒரு நீதிபதி மட்டும் அதற்கு மாற்றாக neet தேர்வு வேண்டும்னு ஒரு மைனாரிட்டி தீர்ப்பை கொடுத்தார். இதுதான் 2013ஆம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்ட நீட்டினுடைய நிலைமை. அப்போ congress கவர்மெண்ட் ஆட்சியிலிருந்து வெளியே போகிற போது இந்தியாவில் neet என்பது நடைமுறையில் இல்லை. அவர்கள் 2010 போட்ட நோட்டிஃபிகேஷனும் 2012 போட்ட நோட்டிஃபிகேஷனும் 2013ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது, உச்சநீதிமன்றத்தால் முழுமையாக ரத்து செய்யப்பட்டது. அப்போது தமிழ்நாட்டில் neet வந்தது எந்த ஆண்டு? 2017ஆம் ஆண்டு தான் தமிழ்நாட்டில் neet வருது. 2017-18 கல்வியாண்டில் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக. அப்போ தமிழ்நாட்டில் 2017-18 நடந்த அந்த neet தேர்வுக்கும் திமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சரி, congress உக்கு தொடர்பு இருக்கான்னு சொன்னால் congress கொண்டு வந்த நீட்டும் அந்த நோட்டிஃபிகேஷனும் 2013 உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டு விட்டது. அப்போ congress இற்கும் தொடர்பு இல்லை. மற்றபடி தமிழ்நாட்டின் மீது நீட்டை திணித்தது யார் அப்படின்னு கேட்டால் தமிழ்நாட்டில் பாஜகவோடு கூட்டணியில் இருந்த அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துதான் நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஏன்னா 17-18 தமிழ்நாட்டில் முதல் முறையாக கட்டாய neet தேர்வு நடந்தபோது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஒன்றியத்தில் பிரதமராக இருந்தவர் திரு மோடி அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ neet தேர்வு யாரால் வந்தது அப்படிங்கிற கிளாரிட்டி இங்கே கிடைச்சிரும். இப்போ இதில் ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம், 2013ஆம் ஆண்டு அந்த மைனாரிட்டி தீர்ப்பு கொடுத்த தவே அவர்களுடைய தலைமையில், வழக்கமாக நீதிமன்ற நடைமுறையில் இந்த மாதிரி மைனாரிட்டி தீர்ப்பு கொடுத்தவர்கள் தலைமையில் ஒரு புதிய அமர்வு அப்படிங்கிறது அமைப்பது ஒரு மரபு கிடையாது. ஆனால் அதை மீறி மைனாரிட்டி தீர்ப்பு கொடுத்த தவே அவர்களுடைய தலைமையில் ஒரு புதிய அமர்வை அமைத்து அந்த அமர்வு 2016ஆம் ஆண்டு நீட்டை நடத்த வேண்டும் என்கிற உத்தரவை கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் ஒரு சிறப்பு சட்டம் நீட்டுக்காக நிறைவேற்றப்பட்ட போது அன்னைக்கு லோக்சபாலையும் ராஜ்யசபாலையும் சேர்த்து 53 எம்பிக்கள் வரைக்கும் அதிமுகவுக்கு இருந்தாங்க. அந்த 53 எம்பிக்களும் அன்றைக்கு கடுமையான மௌனத்தை சாதித்தார்கள். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ராஜ்யசபால அந்த பில்லு வந்தபோது அதற்கு எதிராக வாக்களிக்காமல் வெளிநடப்பு செய்துவிட்டு வெளியே வந்து விட்டார்கள். இதுதான் அதிமுகவினுடைய neet தொடர்பான வீரம். அப்ப புதிய neet அப்படிங்கிறது அதிமுகவினுடைய வெளிநடப்புக்கு பிறகு உருவாக்கப்பட்ட அல்லது அவர்களுடைய ஒப்புதலுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு சட்டமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற தெளிவுக்கு நாம வரணும். இது ஒண்ணு. ரெண்டாவது, இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இப்ப தமிழ்நாட்டுக்கு விலக்கு கேட்பது அப்படிங்கிறது இன்னொரு சொல்றாங்க. 2017-18 வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. தமிழ்நாடு neet பில்லு மசோதா விலக்கு மசோதா அனுப்பியது. அதில் நளினி சிதம்பரம் அவர்கள் போய் ஆஜராகி வாதாடினதுனால தான் இன்னைக்கு neet இருக்குன்னு ஒரு கதையை சொல்றாங்க ஒரு பக்கம். இதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கணும். தமிழ்நாடு ஓராண்டுக்கு விலக்கு கொடுங்கன்னு ஒரு மசோதாவை அனுப்புகிறது.
அதை அனுப்பும் பொழுது ஒரு பேட்டியில் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு பில்லை, அதாவது ஒரு வருஷத்துக்கு விலக்கு கேட்டு ஒரு பில்லை அனுப்பும்னா அதை நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம், அந்த விலக்கு கொடுப்பது குறித்து நாங்கள் பரிசீலித்து முடிவெடுப்போம், நாங்கள் விலக்கு வழங்குவோம் அப்படின்னு அந்த பேட்டியில் சொல்கிறாங்க. அந்த அஷூரன்ஸ் பேஸில் தான் தமிழ்நாட்டில் அன்னைக்கு அவர்களுடைய கூட்டணியில் இருந்த அதிமுக ஒரு பில்லை பாஸ் பண்ணி அனுப்புகிறது. அப்படி அனுப்புகிற போது நளினி சிதம்பரம் அவர்களுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது. உச்சநீதிமன்றத்தில் இந்த பில்லு இப்படி ஒன்று வருதுங்க, இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு ஒன்றிய அரசை கூப்பிட்டு கேட்டபோது, ஆமாம் நாங்கள் இந்த ஓர் ஆண்டுக்கு விலக்கு கொடுக்க போகிறோம்னு அவங்க ஒரு அஃபிடவிட் போட்டிருந்தாங்கன்னா அந்த வழக்கு நளினி சிதம்பரம் வழக்கு தோற்று போயிருக்கும், தமிழ்நாட்டுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு விலக்கு கிடைத்திருக்கும். ஆனால் அவங்க ரோட்லையும் ப்ரெஸ் மீட்லையும் சொன்னது வந்து நாங்கள் விலக்கு கொடுப்போம், அந்த ஒரு வருஷத்துக்கு கொடுப்போம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் போய் அப்படி விலக்கு கொடுக்கக்கூடிய எந்த சூழலும் இல்லை அப்படின்னு அவங்களுடைய தலைமை வழக்கறிஞர் வாதாடினார். அவங்க தலைமை வழக்கறிஞருடைய வாதாடினது காரணமாகத்தான் நளினி சிதம்பரம் அவர்களுடைய வழக்கே வெற்றி பெற்றது. neet தேர்வு தமிழ்நாட்டில் விலக்கு கிடைக்காமல் போனது. அப்போ அந்த வழக்கு தொடுத்தவர்களை விட அங்கே போய் ஆர்கியூ பண்ணாங்கல்ல, எனக்கு வந்து neet தேர்வுக்கு விலக்கு கொடுக்க முடியாதுன்னு, அந்த பாஜகவுக்கு தான் இதில் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது அப்படிங்கிற தெளிவு நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில் அதிமுகவும் பில் அனுப்புனாங்க, நீங்களும் பில் அனுப்புனீங்க, என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. அதிமுக ஒரு பில் அனுப்புறாங்க, அதை ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறார், குடியரசுத் தலைவர் திரும்பி அரசுக்கே அனுப்புறார், இதை ஒப்புதல் அளிக்க முடியாதுன்னுட்டு. அந்த பில்லை உடனடியாக தமிழ்நாடு சட்டமன்றம் திரும்பி நிறைவேற்றி அனுப்பி இருக்குமானால் குடியரசுத் தலைவருக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, ஒன்று அதை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி உருவாகி இருக்கும். அந்த ஒரு வரலாற்று வாய்ப்பை அதிமுக வீணடித்தது. வீணடித்தது மட்டும் இல்லாம இப்படி ஒரு பில்லு ரிட்டர்ன் ஆயிடுச்சுங்கிற தகவலையே ஏறக்குறைய 21 மாதங்கள் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்றத்திடமிருந்தும் மறைத்தது அதிமுக. ஆனால் அதே மாதிரி ஒரு பில்லை திமுக இங்கே பாஸ் பண்ணி அனுப்புது, கவர்னர் அந்த பில்லை ரிட்டர்ன் பண்றாரு. அந்த சூழல்ல 2022ஆம் ஆண்டு 1ஆம் தேதி 2ஆம் மாசம் அந்த பில்லு தமிழ்நாடு அரசுக்கு திருப்பி அனுப்பப்படுகிறது. அதை அடுத்த நாளே தமிழ்நாடு அரசு திமுக அரசு சட்டமன்றத்துக்கு அனுப்புறது. 5/2/2022 அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு 8/2/2022 அந்த பில் ஒரு கமா ஃபுல் ஸ்டாப் கூட மாறாமல் தமிழ்நாடு வரலாற்றில் மீண்டும் அதே மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. அப்ப இந்த சான்ஸ் அன்னைக்கே அவங்க அதிமுக பயன்படுத்தியிருந்தாங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு அதை ஒப்புதல் அளிக்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். அதை மறைத்து மக்களிடம் சொல்லாமல் துரோகம் செய்தது அதிமுக. ஒரே வாரத்தில் அந்த பில்லை ரீபாஸ் பண்ணி கவர்னருக்கு அனுப்பியது திமுக. இதுதான் வித்தியாசம். இந்த அடிப்படை வித்தியாசம் தான் அந்த பில்லுக்கும் இந்த பில்லுக்கும் என்னங்கிறது. அடுத்ததாக தமிழ்நாடு அரசு இது குறித்து ஆய்வு செய்வதற்காக, neet விலக்கு குறித்து ஆய்வு செய்வதற்காக ஏ.கே. ராஜன் கமிட்டி அமைக்கப்பட்ட போது அந்த ஏ.கே. ராஜன் கமிட்டிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது பாஜக. ஜூன் மாதம் 2021 வழக்கு தொடுக்கிறாங்க. ஜூலை மாதம் 2021 அந்த உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு அரசுக்கு இப்படி ஒரு மசோதாவை நிறைவேற்றுவதற்கு அல்லது இப்படி ஒரு கமிட்டி அமைப்பதற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு வாதாடுறாங்க. அதே காலகட்டத்தில் இந்த கமிட்டி அமைப்பது அப்படிங்கிறது ஒரு நாடகம், கண் துடைப்பு அப்படின்னு அந்த கமிட்டியை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறார். அப்ப neet விலக்கு தொடர்பாக தமிழ்நாடு அரசு திமுக அரசு அமைத்த கமிட்டியை நீதிமன்றத்தில் எதிர்த்தது பாஜக, அதுக்கு எதிராக அஃபிடவிட் போட்டது ஒன்றிய அரசு, மக்கள் மன்றத்தில் பிரஸ் மீட்ல எதிர்த்தது அதிமுக. அப்ப இங்க neet தொடர்வதற்கு அடிப்படை காரணமே கவர்னர், ஒன்றிய உள்துறை அமைச்சகம், குடியரசுத் தலைவர் மாளிகை, இவர்களை எல்லாம் இயக்கக்கூடிய பாஜக, பாஜகவுக்கு ஒத்து ஊதி கொண்டிருக்கக்கூடிய கடந்த ஆண்டு ஒரு 6 மாதத்திற்கு முன்பு வரைக்கும் கூட அவர்களோடு கூட்டணியில் இருந்த அதிமுக. இந்த தமிழ்நாட்டின் மீது நீட்டை திணித்தது பாஜக, அதை அனுமதித்தது அதிமுக. அந்த சூழலை காப்பாற்றி கொண்டிருப்பவர் ஆளுநரும் குடியரசுத் தலைவர் மாளிகையும் என்கிற சூழலில் அவர்களை எதிர்த்து எந்த கேள்வியையும் இந்த நிமிடம் வரைக்கும் அதிமுக எழுப்பல. கூட்டணியில இருந்தபோது எழுப்பல, சரி, கூட்டணி விட்டு வெளில வந்த பிறகும் கூட அப்படியான ஒரு கேள்வியை எழுப்புவதற்கு அதிமுகவிற்கு துணிவு வரவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இன்னொரு கவனிக்க தகுந்த விஷயம், குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு இந்த பில்லு போன பிறகு அது ஒன்றிய உள்துறை அமைச்சகத்திட்ட கருத்து கேட்கிறாங்க. அப்படி கருத்து கேட்கப்பட்ட போது ஒன்றிய உள்துறை அமைச்சகம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி neet விலக்கு ஒரு மாநிலம் கோருவது இறையாண்மைக்கு எதிரானது. இவங்க சீனா உள்ள வந்தா அது இறையாண்மைக்கு எதிரானது கிடையாது, அது வந்து ஆமாங்க அவன் பேர் வைக்கிறதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்னு எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் பேட்டி கொடுப்பாரு. ஆனால் தமிழ்நாடு தன்னுடைய மாணவர்களுக்காக தான் நடத்துகிற கல்லூரிக்கு விலக்கு கேட்டால் அது வந்து இறையாண்மைக்கு எதிரானது, தேசிய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதுன்னு இவங்க சொல்லுவாங்க. அதை குறைந்தபட்சம் அன்னைக்கு கூட்டணியில் இருந்த அதிமுக கண்டிக்க கூட இல்லை. ஆனால் neet விலக்கு கோரி தமிழ்நாடு எம்பிக்கள் அமித்ஷாவை சந்திக்க முயற்சி பண்ணும்போது அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கலங்கிறதுக்காக தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையிலேயே இது மக்களாட்சி ஜனநாயகத்திற்கு எதிரானதுன்னு கண்டனம் தெரிவித்து உரையாற்றியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதே போல neet பில்லை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதற்கு ஆளுநர் RN Ravi மறுத்த போது இது சட்டமன்றத்தின் இறையாண்மையை கேள்வி கேட்பதாகும் அப்படின்னுட்டு கேள்வி கேட்டவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அப்ப இந்த neet தொடர்பான விவகாரத்தில் இந்த மாதிரி தொடர்ந்து தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருவது திமுகவாக இருக்கிறது. சரி, எப்போது விலக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அடிப்படையில் விலக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்கிறது ஒரு போலியான ஆர்குமெண்ட். ஏன்னா இங்கே மொழி சட்டம், இருமொழி கொள்கையை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த போது அதற்கு வந்து நாடாளுமன்றத்தில் அதை வேலிடேட் பண்ணித்தான் சட்டம் இயற்றணும். அதே போல சுயமரியாதை திருமண சட்டமாக இருக்கட்டும், இப்படி நிறைய யூனிக்கான சட்டங்கள், 69% இடஒதுக்கீடாக இருக்கட்டும், நுழைவுத் தேர்வு ரத்து சட்டமாக இருக்கட்டும், இப்படி எல்லாமே யூனிக்கான சட்டங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வந்த போது நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலையும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலையும் நாம் பெற்றிருக்கிறோம். அதே போல neet விலக்கு மசோதாவிற்கும் ஒரே ஒரு கையெழுத்து தான் பெண்டிங். குடியரசுத் தலைவர் கையெழுத்து போட்டாங்க அப்படின்னா விலக்கு கிடைத்துவிடும். அந்த கையெழுத்தை போடக்கூடாது என்று முட்டுக்கட்டை போடுபவர்களாக பாஜக இருக்கிறார்கள். பாஜக ஆட்சி அகற்றப்பட்ட உடனேயே குடியரசுத் தலைவரிடமிருந்து கையெழுத்து பெறப்பட்டு தமிழ்நாட்டில் neet விலக்கு என்பது உறுதி செய்யப்படும். அந்த சூழல் உருவாகும். அதற்காக நாம் காத்திருப்போம். அதே போல இது மாதிரியான தொடர் நிகழ்வுகளுக்கும் தொடர் செய்திகளுக்கும் DWAR தோழர்கள் DWAR நிகழ்ச்சியை, DWAR வலைக்காட்சியை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.